வணக்கம். கடகராசி நேயர்களுக்கு இந்த பதிவு செல்வ கணபதி பகவான் அருளால் அவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் செல்வமும் நோயில்லா வாழ்வும் கிடைக்கட்டும். விநாயகப் பெருமான் அருள் இருந்தால் போதும், எந்தவித தோஷமாக இருந்தாலும் விலகும். 9 கிரகங்கள் பிடிக்காத தெய்வம், சனி பிடிக்காத தெய்வம் விநாயகப் பெருமான். இன்று சந்திராஷ்டமம். கடகராசினிகளுக்கு இன்று சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் 3 நாட்கள் மிக அமைதியாக இருப்பது நல்லது. தேவையில்லாத விஷயங்களில் அடுத்தவர்கள் குடும்ப விஷயத்திலோ அல்லது உங்களை தேடி வந்து அழைக்கக்கூடிய விவகாரங்களில் நீங்கள் தலையிடுவதை தடுப்பது நல்லது, அதை தடுத்து நிறுத்துவது நல்லது. அடுத்து சுபகாரியங்கள் எதுவும் இந்த 3 நாட்கள் செய்ய வேண்டாம். வாகனங்கள் ஓட்டுவது மிக கவனமாக ஓட்ட வேண்டும். விபத்து நடப்பதை தவிர்க்கலாம். ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது யோகம், நன்மை உண்டாகும், நல்ல ஆரோக்கிய பலம் உண்டாகும். இப்போ இந்த வார கிரக நிலைகள் குரோதி வருடம் ஆனி மாதம் ஆவணி மாதம் 4ஆம் தேதி சதயம் நட்சத்திரம் இன்று பிரதமை தேதி, நேற்று பௌர்ணமி பிரதமை தேதி. இந்த தேதியில் சுப விஷயங்கள் தவிர்ப்பது நல்லது. கோயிலுக்கு செல்லலாம், இறைவனை வழிபடலாம். பணம், பகை, உறவு இதை வைத்து தான் ஒட்டுமொத்த ஜோதிடம், குடும்பம், அதாவது ஒவ்வொரு இல்லத்திலும் ஒன்று பகை, இன்னொன்று உறவு, அடுத்து பணம், இன்னொன்று ஆரோக்கியம். இந்த நான்கும் இல்லாத இடமே இல்லை. அஷ்டமத்து சனி கடகராசிக்கு மெல்ல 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 ஏதாவது ஒரு வகையில் எவ்வளவு சம்பாதித்தாலும் அது நிலைப்பதில்லை அப்படின்னு பல பேர். சில பேர்கள் உடல் ஆரோக்கிய பிரச்சனை, வயிறு சம்பந்தமான அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று டாக்டர் பரிந்துரை செய்துள்ளார் அப்படின்னு. இன்னொன்று, கணவன் மனைவி உறவில் பிரச்சனை. எனக்கு கடன் நீங்கவே இல்லைங்க, தொடர்ச்சியாக 10 ஆண்டுகளாக கடன் இருக்குது. நானும் எப்படி எப்படியோ சமாளிக்கிறேன், கௌரவத்தோடு வாழணும்னு நினைக்கிறேன். ஏன்னா கடன்காரங்க வந்து ஃபோன் பண்ணும்போதே அப்படியே எனக்கு கொலை நடங்குது அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். திருமணமாகவில்லையே என்று வயது 34 ஆய்து விட்டது, 36 வயது பெண் இப்படின்னு சொல்ல நிறைய பேர்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணமாகி 6 மாதமாகியும் 6 வருடம் ஆகியும் குழந்தை இல்லை என்ற இயக்கத்தில் இப்படி பலவிதமான பிரச்சனைகளில் பல வயதுகளில் கடகராசினியர்கள் இருப்பார்கள். இதில் மிகப்பெரிய கோட்டீஸ்வரர்களாகவும் கடகராசினியர்கள் இருப்பதை நான் கண்டுள்ளேன். நிறைய பேர்கள் அஷ்டமத்து சனி ஒருவருக்கு அவருடைய சுய ஜாதகத்தில் கிரக வலிமைகள் சிறப்பாக இருந்து அந்த கிரகத்திற்குண்டான தசை நடந்தால் எந்த, அதாவது அஷ்டமத்து சனியோ அல்லது ஏழரை சனியோ ஜென்ம குருவோ ஜென்ம ராகுவோ எந்த கிரகத்தால் தோஷங்கள் இருந்தாலும் அவைகள் எல்லாம் வரும். அந்த வந்த இடம் தெரியாமல் மறைமுகமாக சென்றுவிடும். ஏன்னா நேரம் நல்லா இருக்குன்றத வந்து நல்லா இருக்கணுன்றது வந்து ஜோதிட விதி. அதில் அந்த கிரகங்கள் மாறும் பொழுது அதற்குண்டான நேரம், அதாவது ஒரு தசை செய்யக்கூடியது இன்னொரு கிரகம் வந்து உள்ள தலையிடாது, அதை பார்த்துட்டு போயிடும். ஜோதிடம் பார்க்கறதால வாழ்க்கையில் எந்த மாற்றமும் ஏற்படாது. ஜோதிடம் வந்து ஒருவர் மனிதன் பிறக்கும் பொழுதே அவன் தாய் வயிற்றிலிருந்து கருவறையிலிருந்து பூமியோட அன்னையோட மண்ணில் பிறக்கும் பொழுது அவனுடைய அந்த மீண்டும், அதாவது ஆக்கம் அழிவு, பிறப்பு இறப்பு, அவர் இறக்கும் வரை, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த குழந்தை ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது தான். புதிதாக யாரும் எதையும் செய்துவிட முடியாது. கடவுள் அன்னை என்ற வயிற்றுக்குள் ஒரு சின்ன சதை என்ற பேக், ஒரு பலூன் மாதிரி ஒரு துணி எடுத்து அதில் 4 எலும்பு உயிர் கொடுத்து 9 மாதம், அதுக்கு பிறகு 10ஆம் மாதத்துக்குள்ளே வெளியே விட்டுறார். இதன் அப்புறம் வந்து நமக்கு வந்து நிறைய நல்ல மூளைகளையும் கொடுக்குறார், நிறைய ஒவ்வொரு யோகத்தையும் கொடுக்குறார். கெட்டது நல்லது, சந்தோஷம் மகிழ்ச்சி கஷ்டம் இதெல்லாம் சுற்றி இருக்கும். அவையெல்லாம் நாம் எந்த அளவுக்கு அணுகிறோமோ அதன்படி தான் நமக்கு அது நடக்கும். இப்போது கடகராசிக்கு கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம், 8ஆம் இடத்தில் சனி பகவானோடு சந்திரன் மறைந்திருக்கிறார். ஒரு கிரகம் மறைந்திருப்பதே சந்திராஷ்டமம் என்கிறோம். சனி பகவான் ஆயுள்காரகன், ஆனால் ஆட்சி பலம் பெற்றிருக்கார், மறைந்திருக்கார். நிறைய தடங்கல்கள் கடகராசினர்களுக்கு, உறவுகள் அவமதிப்பு கடகராசினர்களுக்கு, வேலைவாய்ப்பு பதவி உயர்வு கிடைக்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் பண நெருக்கடி, திருமண வயதில் பிள்ளைகள் எவ்வளவோ போராடுறேன் அந்த பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யணும்னு சொல்லி. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணணும்னா 40 சவரம், பெரிய சத்திரம் பார்க்கணுன்னா ஓரளவுக்கு பார்க்கணுன்னா அதுக்கு 5 லட்சம் 6 லட்சம் கிட்டத்தட்ட எங்கேயோ போயிடுது. ஆனால் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லாமல் அதாவது எதிர்காலம் எப்படியே இருக்கும் என்று தெரியாமல் காத்து கொண்டிருக்கிறோம் என்று அன்னை தந்தை இப்படி பல உருவங்களில் மாணவர்களுக்கு இந்த வருடம் இந்த மாதம் மிக சிறப்பாக இருக்கும். தனஸ்தானத்தில் கடகராசிக்கு தனஸ்தானத்தில் சுக்கிரன் 11ஆம் வீட்டிற்கு அதிபதி, அவரே வந்து அவர் சுகாதிபதி சுக்கிரன், புதன் சூரியன் தனாதிபதியும் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது கடகராசிக்கு மிக மிக யோகத்தை கொடுக்கும்.
கடகராசிக்கு வந்து 3ஆம் இடத்தில் கேது, 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் குரு பகவான், செவ்வாய் பகவான் ஜீவனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில், பிள்ளைகளால் நன்மை, வேலைவாய்ப்பு கிடைக்கும், திருமண பாக்கியம் உண்டாகும். இந்த நேரத்தை பயன்படுத்திங்க. ஜோதிடம் வந்து ஒரு முறை பார்க்கணும். பார்த்துட்டு நமக்கு என்ன கிரகங்கள் வீக்காக இருக்கோ அந்த கிரகங்களை வழிபட்டால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அடுத்து வந்து ராகு வந்து பாக்கியஸ்தானத்தில். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பெரும்பாலும் அந்த கடக ராசியில வந்து அஷ்டம சனி இருக்கு. அஷ்டம சனியால நான் ஒரு நபரை கேள்விப்பட்டேன். அஷ்டம சனியால குடும்பத்துல இருக்கவங்களுக்கு சொந்த பந்தத்தால பிரச்சனை வருது. அதுவும் தனிப்பட்ட ஒரு நபரால ஒரு சொந்த பந்தமே டார்கெட் வச்சு அந்த ஒரு ஃபேமிலி கடகராசியில அஷ்டம சனி உள்ள அந்த ஒரு நபரை வந்து டார்கெட் வச்சு பிரச்சனைக்குள்ளாகிறாங்களே, இது கடகராசியில ஏன் சார் அந்த மாதிரி விஷயம் நடக்குது?
இந்த இந்த சார் கேட்ட கேள்விக்கு வந்து பதில் வந்து கடகராசியில் மட்டுமல்ல, எல்லா ராசியிலும் ஒவ்வொரு பெரிய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சகுனி இருப்பாங்க, கூனி இருப்பாங்க. அப்போது இதுக்கு என்ன பரிகாரம்லாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் உறவு கிரகம், செவ்வாய் புதன், இந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் நீச்சம் அடைஞ்சதுன்னா அந்த உறவுகளால் உங்களுக்கு நன்மைகள் கிடையாது. அப்போது அது போன்ற நபர்களை கொஞ்சம் தூரம் தள்ளி வச்சுட்டு விலகி இருந்தால் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அவங்க பேசக்கூடிய விமர்சனங்களுக்கெல்லாம் நீங்கள் பதில் கொடுத்தீங்கன்னா நம்ம பைத்தியக்காரன் ஆகிடுவோம். அவங்க சொல்லக்கூடிய அவங்க ஏதாவது ஒரு விமர்சனங்கள் வச்சுக்கின்னு அந்த குடும்பத்தையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு சொல்லி அதாவது எல்லா உறவுகளையும் பிரித்து பிரித்து விடுவாங்க. இது எல்லா குடும்பத்திலையும் உண்டு. அது போன்ற நபர்களிடம் பேச்சுவார்த்தையை குறைத்து விடுங்கள். செவ்வாய் பகவானுக்கும் புதன் பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இந்த பிரச்சனை இருக்காது. இது வந்து தனிப்பட்ட ஒரு ராசிக்கு மட்டுமல்ல, 12 ராசிக்காரர்கள் குடும்பத்திலும் அது இப்போ கம்மி. இப்போ வந்து கல்யாணம் ஆனால் ஒரே குழந்தை 2 குழந்தை பெற்றுக்கிறாங்க. அந்த காலத்தில் வந்து 7, 8, 9, 10 பெற்றிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உறவுகள் பெரிய கூட்டு குடும்பமாக தான். ஒரு 30 வருடங்களுக்கு முன்பு கூட்டு குடும்பங்கள் தான் எல்லா இடத்துலையும். இப்போ எனக்கே கூட பிறந்தவங்க 7 பேர். நாங்கள்லாம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க 7 பேர். அதுபோல் எங்கள் அப்பா அம்மா அது மாதிரி என்னுடைய வயது உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 10 பேர், 12 பேர். எங்கள் மாமனார் இருக்கார், அவருடைய ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா 18 பேர் சகோதர, அது அண்ணன் தம்பிங்க. இது அந்த காலத்தில் அப்படி இருந்தது. சந்தோஷமாக வாழ்ந்தாங்க, பாசத்தை காமிச்சாங்க, பணத்தை பார்க்க மாட்டாங்க. உறவோட அருமை வந்து ரொம்ப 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 முக்கியங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் 4 உறவு, 4 சொந்தக்காரங்க, 4 நண்பர்கள் இருந்தாலே வாழ்க்கை நிம்மதி அடைஞ்சிடும். அடுத்த கொஸ்டின், உங்களுக்கு என்ன சந்தேகம்?
இது சந்தேகன்றது ஐயா, இப்போ வந்து நம்ம ராசி பலனை பற்றி நம்ம நிறைய பேர் வந்து சொல்றாங்க. எதிர்மறையான சில கருத்துக்கள் சொல்றவங்களும் இருக்காங்க, ஆதரவான சில கருத்துக்கள்லாம் சொல்றாங்க.
நல்ல விஷயம்.
நல்ல விஷயம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி இருக்கு இல்லையா?
கடகராசி வீட்டில் தனுசு ராசி.
தனுஷ் ராசி.
ஆமாம், சொல்லுங்க.
இந்த தனுஷ் ராசி கடக ராசி பயணிக்கிற ஒரு விஷயத்துல ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு உள்ளது ஐயா?
தனுசு ராசிக்கு வந்து இப்போது அதாவது கடகராசி இல்லத்தில் தனுசு ராசி இருந்தால் தனுசு ராசிக்கு நேரம் அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. நிறைய பண நெருக்கடி இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் அந்தந்த வயதிற்கு ஏற்றாற்போல் இருக்கும். இன்னொரு பார்த்தீங்கன்னா உறவுகள் மூலமாக, ஏன்னா ஆறாம் இடத்துல குரு, எல்லாமே பகையாகும். ரொம்ப நம்புறவங்க துரோகம் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நம்பி அவங்களுக்கு வந்து உங்கள் இதயத்தில் அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வச்சுருந்தா பின்னாடி இருந்தது சதி செயல். அவங்க செய்யாத மாதிரி அவங்க நேரடியாக தலையிடாத வண்ணம் மறைமுகமாக செய்வார்கள். இது இன்னும் ஒரு அடுத்த வருடம் 2025 5ஆம் மாதம் மேலே தனுசு ராசி நேயர்களுக்கு பொற்காலம். அதனால் கடகராசி நேயர்கள் வீட்டில் தனுசு ராசி நேயர்கள் இருந்தால் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்தது ஏதாவது கொஸ்டின்கா?
இதே கேள்வி தான் ஐயா, ஒரு மாற்று கேள்வி இல்லை. கன்னி ராசியோட அவங்களால ஒத்து போக முடியுமா?
கடகராசிக்கா?
கடகராசிக்கும் கன்னி ராசி ஒத்து போக முடியுமா?
அதான் மனம் இருந்தால் எல்லா ராசியும் சந்தோஷமாக இருக்கலாம். ஈகோ இருக்கக்கூடாது. ஒரு மனுஷனுக்கு ஈகோ இருக்கக்கூடாது. கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போது அஷ்டமத்து சனி, சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவது சனி தோஷம் நீங்கும். ஏன்னா அந்த சனி பகவான் வாழ்க்கையில் பலவிதமான அனுபவங்களை கற்றுக் கொடுப்பார். ஒவ்வொரு மனிதருக்கும் ஏழரை சனி வரும் பொழுது அந்தந்த குடும்பத்தில் உள்ள ஸ்டேட்டஸுக்கு ஏற்ற மாதிரி, ஒருத்தர் குடிசையில் இருக்காங்கன்னா குடிசையில் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன பிரச்சனையோ அது, ஒரு நல்ல ஒரு மாடி வீட்டில் இருக்கவங்களுக்கு அதுக்கு உண்டான பிரச்சனைகள், எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா நல்லா கோடீஸ்வரன் இருக்காங்களா பெரிய லெவலில் ஒரு பிரச்சனை இருக்கும். இது சில பேருக்கு பெரிய லெவலில் இருக்கவங்க அதை மறைச்சிருவாங்க. எல்லாருக்கும் பிரச்சனை என்பது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அப்படி பிரச்சனை இல்லைன்னா அதுதான் கர்மா. அவங்களுடைய பூர்வ ஜென்ம அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடம் சுத்தமாக இருந்து அவங்களுடைய ஜாதகத்தில் கர்மா, கெட்ட கர்மா, அவங்க முன்னோர்கள் யாரும் கெட்ட கர்மாக்கள் யாருக்கும் எந்த துரோகம் செய்யவில்லை என்றால் அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். இந்த நேரம் கன்னிராசிக்கு குரு பார்வை உள்ளது. கன்னிராசினியர்கள் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டு உள்ளார்கள். அவர்களிடம் அன்பு காட்டுங்கள். கடகராசிக்கு 11ஆம் வீட்டிற்கு அதிபதி மன்னிக்கவும், கன்னிராசிக்கு 11ஆம் இடத்திற்கு அதிபதி தான் கடகராசி. அதனால் அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வளைஞ்சு கொடுத்து போகலாம், அவங்கள அனுசரித்து போகலாம், நல்ல நண்பர்களாக வச்சுக்கலாம் கடகராசினியர்கள். அல்லது கணவன் மனைவியாக இருந்தாலும் ரொம்ப, அதாவது நீ நான் உனக்குள்ள கருத்து பரிமாற்றம் இருக்கும்போது கொஞ்சம் ஏத்தம், கர்வம், ஆணவம் அதெல்லாம் இல்லாமல் இருவருமே கடகராசியும் சரி கன்னிராசியும் சரி அன்பு பாசம் அந்த பாசத்தால் எதை ஒன்றா செய்யலாம், உயிரே கொடுப்பாங்க. சில பேர் சொல்லுவாங்களே வாழ்க்கையில் உயிரே கொடுப்பாங்கன்ட்டு. சில கணவன் மனைவிலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் ஒரு படம்லாம் வந்ததுல, உயிரே உயிரே பாட்டெலாம் வந்தது இல்லையா, என்ன வேலை அடி என்ன வேலை என் இதயத்தை கொடுத்து விட்டேன். அப்படி அதுக்கடுத்த ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்த பாடல் வச்சுங்களேன். இப்போ அந்த ஏஜில் அந்த பாட்டை ரசித்தவங்களாம் இப்போது எப்படியும் 60 வயசை கடந்திருப்பாங்க, 50, 55 வயசு கடந்திருப்பாங்க. இப்போ அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்போது நீ தான் உயிர், நீ தான் பாசம், நீ தான் சொர்க்கம் அப்படின்னுங்கெல்லாம் ஆணும் பெண்ணும் அதை வந்து ஐயோ வீட்டில் இருக்குதா ரொம்ப தொல்லப்பா இது, சரி அமைதியாக இருந்துடலாம், இது வந்துருச்சா ராகு காலம் வந்துருச்சு, யமகண்டம் வந்துருச்சு, இப்படி கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு ஒரு அன்பை அப்போ இருந்த அன்பை வந்து அவர்களுடைய தேவைகள் முடிந்தவுடன் அந்த அன்பை நீடிக்க தெரியவில்லை. அந்த அன்பு சஸ்டெயின் பண்ணோம். அது அது எந்த அளவுக்கு, ஏன்னா ஒரு ஆணும் பெண்ணும் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது கணவன் மனைவி மட்டும் பார்த்தீங்கன்னா தான் உறவுகளை எல்லா உறவும் பிரிஞ்சு போகும். ஒரு மனைவிக்கு கணவன் இறந்து விட்டால் அது மிகப்பெரிய உலகத்திலே பேரு ரொம்ப பெரும் இடியாக வந்து விழும். அதே போல் கணவனுக்கு மனைவி இறந்துட்டாங்கன்னா கணவனை வாழ்க்கை சூன்யம்தான், அவன் வாழ்கிறதே வேஸ்ட். ஏன்னா அம்மா அதாவது கணவன் இறந்துட்டான்னா மனைவி வந்து பிள்ளைகளோடு அப்படியே அப்படியே ஒன்றிணைந்து அப்படியே வளைஞ்சு குடிச்சு போயிடுவாங்க. அது ஒன்று அம்மா வீட்லேயோ பொண்ணு வீட்லேயோ சின்ன பொண்ணு வீட்லேயோ பெரிய பொண்ணு வீட்லேயோன்ட்டு. ஆனால் கணவன் மனைவி இறந்து விட்டான்னா, ஒரு ஆண் 50 வயசு மேலே மனைவி இறந்துட்டான்னா அவங்க வாழ்க்கை நரகமாக போயிடும். அப்போது இந்த கணவன் மனைவி உறவில் வந்து இப்போ இருக்கக்கூடிய இது இந்த பாடம் வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த இளம் வயது தம்பதிகளுக்கு உங்கள் அன்பை ரொம்ப அதிகமாக ஆக்குங்க, வெறுப்புணர்ச்சியை வளர்த்துக்காதீங்க, நல்ல நல்ல வார்த்தைகளை பேசுங்க, கணவனுக்கு பிடிச்சதா செய்யுங்க, மனைவிக்கு பிடிச்சதா செய்யுங்க, அது எந்த பிரச்சனையும் இருக்காது. சனி பகவான் கடகராசிக்கு அஷ்டமத்தில் இருக்கார், 8ஆம் இடத்துல இருக்கார். இன்னும் அதாவது அடுத்த வருடம் மார்ச் மாதம் மேலே திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி வரும். ஆனால் வாக்கு பஞ்சாங்கப்படி திருநள்ளாறு வாக்கு பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா 2026 3ஆம் மாதம் மேலே தான் சனி பெயர்ச்சி. அப்போது ரெண்டு வருஷங்கிட்ட அஷ்டம சனி இருக்குது. அதனால் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு நாம் கரெக்டாக இருக்கோம், கரெக்டாக செய்கிறோம். நீங்கள் செய்ய வேண்டிய செயலை முழு முயற்சியோடு முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். ஜோதிடம் வந்து நம்மளுடைய நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துக்கு போயிட்டு வர வரைக்கும் எந்த சிக்கல் இல்லாமல் எப்படி வரணும், எப்படி நெளிவு சுழிவு இல்லாமல் இங்கே டிராஃபிக் இருக்குமா, இங்கே பள்ளம் போட்டிருப்பாங்களா, எந்த இடத்துல ரூட்டு போனால் கிட்ட போகலாம் அப்படின்னு தான் ஒரு வாழ்க்கையில் மனிதன் பிறந்து இறக்கும் வரை உள்ள அந்த தூரத்தை மேப்பை வழிகாட்டுறது தான் ஜோதிடம். அதில் நவகிரகங்களை நவகிரகங்களை பொதுவாக எல்லாருமே வழிபடலாம், ரொம்ப நல்லது. நவகிரகங்களுக்கு 9 கிரகங்களுக்கும் ஒரே நேரத்தில் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது அது நவகிரக தோஷங்கள் நீங்கும். அதுக்காக தான் ஒவ்வொரு கோயிலையும் நவகிரகங்கள் இருக்காங்க. நான் இந்த சாமியை எனக்கு ஏழரை நடக்குது, மற்ற சாமியை கும்பிடக்கூடாதுலாம் அர்த்தம் இல்லை. சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்க. மற்ற 9 கிரகங்களையும் வழிபடும் மூலமாக மற்ற கிரகங்கள் மூலம் உங்களுக்கு பாதிப்பு வராத வண்ணம் தவிர்த்து கொள்ளலாம். ஒவ்வொரு தசை கடகராசியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புனர்பூசம் குருவோட தசை, அனுசம் சனி பகவான் தசை, சாரி அனுசம் பூசம் சனி பகவான் தசை, அடுத்தது ஆயில்யம் பெருமாளோட தசை, பெருமாளோட புதன் பகவானோட தசை. இதுக்கு அடுத்து வரக்கூடிய கேது தசை வரும்போது கவனமாக இருங்க. கடகராசினியர்கள் கேது தசை நீங்கள் கடந்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அப்போ நிறைய கடன் வரும், தேவையில்லாத போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை வரும், நிலம் வீடு பிரச்சனை வரும், தேடி தேடி வரும் கேது தசை. அப்போ பிள்ளையாருக்கு ஒரு முறை அர்ச்சனை செய்வதும், ஒரே ஒரு முறை 7 வருஷத்தில் ஒரே ஒரு முறை நீங்கள் திருக்காளஹஸ்தி சென்று அந்த சர்பசாந்தி செய்துவிட்டு வாருங்கள், வாழ்க்கை நலமாக இருக்கும். கடகராசினியர்களுக்கு 2ஆம் வீட்டில் புதன், அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி 2ஆம் வீட்டில் புதன், சுக்கிரன், சூரியன் இருப்பது நிறைய நல்ல மாற்றங்கள், மாணவ மாணவிகளுக்கு வெற்றிக்குண்டான நேரம், வேலைவாய்ப்பு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். கடகராசினியர்களுக்கு வெற்றி உண்டாகட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.